வருடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமா இந்த மாதிரி விஷயங்கள் தான் குரோதி வருடத்தில் நிறைய நடந்திருக்கு சிப்போ அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருட்டு பயம் அப்படிங்கிறது திருடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பகை ப பகை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அடுத்து எதிரிகள் தொந்தரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அடுத்து நோய் தொந்தரவு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பிரபலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் சினிமா துறை ரொம்ப வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி கம்ப்யூட்டர் கணினி சார்ந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப டெக்னாலஜியில் ரொம்ப வளரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த வருடம் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்குது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடக்கப்படுது அழுது மட்டும் இல்லாமல் வரி வரி அதிகரிக்கப்படுகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதையும் தாண்டி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா தொழிலாளர்கள் போராட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும் நடக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது பஞ்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு நீர் பஞ்சம் அதிகமாக ஏற்படும் தேவையில்லாத நேரத்தில் அதிகப்படியான மழை பெய்யும் தேவைப்படுற இடத்துல மழை இல்லாமல் இருக்கும் அந்த மாதிரி காரணங்களால பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த காலகட்டத்தில் அதனால் சேதாரம் சேதம் அப்படிங்கிறது நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது இப்படிப்பட்ட விஷயங்களோட இந்த விஷயங்கள் ஆரம்பிக்குது அது இல்லாமல் விபத்துக்கள் நிலநடுக்கம் அது கடல் கொந்தளிப்பு நிலநடுக்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது விளையாட்டு வீரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது விமான விபத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சோபகிருது வருடத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னிறுத்துறாங்க இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குது அது இல்லாமல் வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா கோவில் தலங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகப்படியாக அதிகப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது குலதெய்வ கோயில்கள் கற்றது வழிபாடுகள் அதிகரிக்கிறது அடுத்து இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்கிறது கோயில்களை அன்னாதானங்கள் மக்களுக்கு அன்னாதானம் வழங்குறது படிப்பு தானம் வழங்குறது படிப்புக்கு தேவையான உபகரணங்கள் வழங்குவது இந்த காலகட்டத்தில் அறுபது வருடங்களில் முப்பத்தி எட்டாவது வருடமா குரோதி வருடம் இருக்குது இந்த வருடத்தில் செவ்வாய் பகவான் தான் ராஜாவா இருக்காரு சனி பகவான் தான் மந்திரியா இருக்காரு இப்படிப்பட்ட சிறப்புகளோட இந்த வருடம் தொடங்குது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும்

வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்றிருக்கிறார் ஒரு சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லணும் தொழில் அமையாத சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் தொழில் அமைஞ்சிடும் நீண்ட நாளாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு தொழில் கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது கிடைச்சிரும் அதே போல் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கான கடன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அடைபடக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுது சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லைங்க இந்த காலகட்டத்தில் அரசியல் பிற துறையில் ஈடுபாடு கொண்ட அனைவருக்குமே பார்த்தீங்கன்னாக்க பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது சிம்மராசினியர்களை பொறுத்தல உள்ள பார்த்திங்கன்னா அரசியல் பதவி அரசியல் ஆதாயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இந்த வருட காலத்தில் கைகூடும் அதுவும் இந்த மாதத்தை பொறுத்தவரை குரு சூரியன் உச்சத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது பொதுஜன தொடர்புகளை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது விஐபிக்களோட சந்திப்புகள் நிகழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது ஆமாம் பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் அவங்க அடையலாம் ஏன்னா அந்தளவுக்கு அவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க வருமானம் அப்படிங்கிறது தொழில் வருமானங்கிறது அதிகரிக்கக்கூடிய கட்டு காலகட்டமாக தான் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லணும் அதே நேரத்தில் ஏழாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை அதாவது பாக்கிய அதிக அவங்களோட அதிபதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சேர்ந்திருக்கிறார் அதாவது ராசியோட பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் கூட அதிபதி கூட சனி பகவான் சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க தன் தாய் தந்தை உறவுகள் அப்படிங்கிறதுல விரிசல் ஏற்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது ஆமாம் ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லணும் அது மட்டும் இல்லைங்க கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா ஒற்றுமை குறைபாடு அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அதனால அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லணும் அடுத்து மூனுக்கும் பத்துக்கும் அதிபதி உச்சம் பெற்றருக்கிறாரு ராகு ஓட சேர்ந்து உச்சம் பெற்ற இருக்கிறால எடுத்த தொழில்கள் அனைத்துலையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது ஸோ எடுத்த துறை எது எந்த துறை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லணும் மற்ற வகையில் எல்லாமே வெரி உங்களை ராசியை பொறுத்தவரை ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் இந்த தமிழ் மாத புத்தாண்டு பலன் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா மகம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம் மகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மகத்தில் பிறந்தவர் ஜெகத்தை ஆழ்வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை இருக்குது அது இல்லாம இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் வாக்குஸ்தானத்தில் இருக்கனால உங்க சொல்லுக்கு ஒரு மரியாதை செயலுக்கு ஒரு மரியாதை இவங்க பேச்சை இதுவரையும் கேட்காதவங்க இனிமேல் கேட்பாங்க அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா சித்திரை பதினெட்டாம் தேதி குறுப்பெயர்ச்சி வேறு வருதா அப்ப குறுப்பயிற்சியோட தன்மைகளில் பாத்தீங்க அப்படின்னா குருவோட ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்குது உங்க பேச்சில் சொல்வன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்குது உங்களோட சொல்லுக்கு ஒரு மரியாதை குடும்பத்துல ஒரு வெற்றி குடும்பம் சார்ந்த உறவுகள்ல பாத்தீங்கன்னா ஒரு நல்லா கூடிய மரியாதைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் பூர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்த்தோம்னா பூர நட்சத்திர அதிபதி உச்சத்துல இருக்காரு எட்டாம் இடத்துல உச்சமடைந்து இருக்கிறார் ஆமா எட்டாம் இடத்துல உக்க உச்சமடைந்து இருக்கிறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ராகுவோட சேர்ந்தது வெளிநாடு பயணம் அது மட்டும் இல்லாமல்

கம்ப்யூட்டர் கணினி சார்ந்த துறைகளில் வெற்றி அடையக்கூடிய ஒரு தன்மை சி அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பேங்கிங் செக்டார் இது சார்ந்த துறைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டம் அது சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கான நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு உன்னதமான மாதமாகவே இந்த மாதம் அமையுது உத்திர நட்சத்திர காலத்திற்கு அரசு அரசு சார்ந்த தொடர்புகள் வந்து அதிகமாக கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் பாக்கியஸ்தானத்தில் அப்பாவோட சொத்து பத்துக்கள் ரொம்ப இலகுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருந்து வந்த சிக்கல்கள் தீரும் தீர்ந்து ரொம்ப இலகுவாக முடியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது வெளிநாடு வெளியூர் பயணம் மேற்கொள்ளலாம் அந்த வகையில்ல சிறப்பாகவே இருக்குது சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த தமிழ் புத்தாண்டு கோதி வருடம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களோடுவே அமைகிறது அப்படின்னு சொன்னோம் கோதி வருட வாழ்த்துக்கள்